சிவாய நம. சிவாய நம. ஐயா சிவாய நம ஐயா.
சிவாய நம.
சிவாய நம.
சிவாய நம. ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்துல பொறகடம் பக்கத்துல படக்கப்பட்டுற கிராமத்துல இருக்கிறோம். இப்ப நீங்க பாக்குறீங்க பிரம்மாண்டமான சாமி. சாமி வந்து ஒரு முள் புதருக்குள்ள வெளி உலகத்துக்கு தெரியாம இருந்தாங்க. சாமி வந்து ஸ்ரீ முத்து சபதியா பாம்பாட்டி சித்தர் பக்தர்களை கான்டாக்ட் பண்ணி சாமியை வந்து நிமித்தி வைக்கணும்னு சொன்னாங்க. சாமியை நிமித்தி வச்சோடனே சாமி வெட்டவெளி திருமணியா இருந்தாங்க. சாமிக்கு மேல்கூரை ஸ்பான்சர் பண்ணிருக்கவங்க வெங்கடேஷன் ஐயா சென்னை. சாமிக்கு மட்டும் ஆவுடைய ஸ்பான்சர் பண்ணிருக்கவங்க சம்பத் ஐயா மயிலாப்பூர். சாமிக்கு நந்தி பெருமான் ஸ்பான்சர் பண்ணிருக்கவங்க பாரிவாக்கம் வாசு ஐயா. சிவாய நம. மேலும் உங்க ஊர்ல இதே போல பழமையான சிவன் கோயில் ஆகட்டும் சரி, இல்ல வெட்டவெளி திருமேனிக்கு மேல்கூரையோ இல்ல ஆவுடைய நந்தி பெருமான் பிரதிஷ்டை பண்ணுனா ஸ்ரீ பாம்பாட்டி சித்திரையா பக்தர்களை கான்டாக்ட் பண்ணுங்க. 9941045123. சிவாய நம. சிவாய நம.
சிவாய நம.
சாமிக்கு இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஆவுடையர் பண்ண முத்து சபதியா.
சிவாய நம. சிவாய நம.
சிவாய நம.